வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி EB colony என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் EB colony அந்த பிள்ளையார் கோயிலை தாண்டின உடனே மெயின் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 1125 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல building வந்து 1030 ஸ்கொயர் ஃபீட்டில் அருமையாக அட்டகாசமாக வடக்கு பார்த்து வாஸ்து பார்த்து செம்மையாக ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ஃப்ளாட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 22.5க்கு 50 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் 1125 ஸ்கொயர் ஃபீட்டில் building மட்டும் 1030 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. Portico size car parking area பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு நல்ல பெரிய கார் நிப்பாட்டலாம். போர் 440 அடி 6 இன்ச் போர் போட்டிருக்காங்க. தண்ணி சூப்பராக இருக்கும். மொத்தம் இந்த ஏரியாவில் 4 வீடு வரிசையாக 4 வீடு. இந்த வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும் 4 வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு வீட்டினுடைய விலைன்னு வந்து பார்த்திங்கன்னா 47 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்துடும். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்னி மூலையில் பூஜரம் வந்து தனியாக வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமு, பெட்ரூம் சைஸ் 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் அதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதுக்கடுத்து ஒரு கெஸ்ட் பெட்ரூமு, அதுக்கு 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இது இல்லாமல் காமனாக ஹாலில் கரெக்டாக வாயு மூலையில் ஒரு தனி ப்ரொவிஷன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பாத்ரூமாக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷனாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா வீட்டை வந்து பார்த்து பார்த்து நீட்டாக சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸு 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்துடும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்லாம் நிறையா திங்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் கரெக்டாக கிச்சன் வந்து எல்லாமே வாஸ்து பிரகாரம் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம போர்ட்டிகோ வந்து ஸ்டெப்ஸ் மேலே போய் பார்த்திங்கன்னா மேலே மாடியில் தண்ணி மழை தண்ணி பட்டாலும் கீழே வராத அளவுக்கு மேலே வந்து காங்கிரீட்டில் போடாமல் சீட்டில் போட்டிருக்காங்க. பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும். நல்ல வெயிலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல நிழல் தர மாதிரி சின்டெக்ஸ் டேங்க்கு மேலே தான் போட்டிருக்காங்க. பார்க்குறப்ப அந்த வீடியோவில் பார்க்குறப்ப லாஸ்ட்டில் பார்க்குறப்ப தெரியும். அவ்வளோ ஒரு ஒர்த்தாக இந்த வீட்டை பார்த்து பார்த்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுமே அருமையாக இருக்குது. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா 44 லட்ச ரூபா தான். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறையா வீடுகள் இருக்கும். நீங்கள் மேலே மொட்டை மாடிக்கு போகிறப்ப காமிச்சிருப்போம். சுற்றி இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவே ரெசிடென்ஸ் ஏரியா தான். அவ்வளோ ஒரு நீட்டாக அந்த வீட்டை வந்து வடிவமைச்சிருக்காங்க. பக்கா குவாலிட்டியாக இருக்கும். வீடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றி வீடுகள் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சைடில் எல்லா பக்கமும் வீடுகள். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை வாங்கி வாடகைக்கு விட்டாலும் சரி, உடனே இம்மிடியட்டாக இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் குடி போகலாம். அந்தளவுக்கு வந்து ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் அறிவுத்திருக்கோயில் பைபாஸ் ரோட்டுக்கு ஆர்எம் காலனிக்கு ரொம்ப பக்கமாக வரும். பஸ் ஸ்டாண்டுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். EB colony main என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். பஸ் வசதி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடியே பஸ் வசதி இருக்குது. நீங்கள் வீடு வந்து பாருங்கள். லோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் ஜஸ்ட் ஒன்றே செய்ய வேண்டியது, வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை வந்து இப்போ 47 லட்ச ரூபா அப்படிங்கிறத குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோனும் நம்ம பண்ணி கொடுத்துறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீட் தான் நம்ம சொன்னது. அவ்வளோ ஒரு லுக்காக போட்டிருப்பாங்க மேலே மாடியில். சின்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் 3 லேயரில் 1000 லிட்டர் வச்சுருக்காங்க. எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷனுமே இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தான். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். மாடியிலேருந்து பார்த்தாலே தெரியும், சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியா தான். வீடு வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வாரம் முழுக்க புது வீடுகளாக வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப பாருங்கள். உங்களுக்கு எந்த ஏரியாவில் எவ்வளோ பட்ஜெட்டில் வீடுனாலும் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் மறுபடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.